ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்னைக்கு எப்படி இருக்கேன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கேன்ல? இந்த பூ வச்சாலே எனக்கு அழகாக இருக்குங்க. ரோஸ் பூ, மல்லிப்பூ, எந்த பூ வச்சாலுமே நம்ம வந்து பெண்களுக்கு வந்து தனி அழகு தாங்க கொடுக்கும். அதே மாதிரி நானே என்ன அப்படியே புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறேன். என்ன மாதிரி என்னை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோட மாமா வந்து என்னையும் பார்த்துட்டு இருக்காரு, லவ் பண்ணுறாரு போல இருக்கு. ஆமாம், நம்ம வீட்டுக்காரர் நம்மள தானே லவ் பண்ணுவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தவங்கள லவ் பண்ணாதான் நமக்கு பிரச்சனை. வர்ஷா பாப்பா, வர்ஷா பாப்பா எங்க இந்த இருக்கா? தங்க பிள்ளை, தங்க பிள்ளைக்கு வெக்கம் வந்துருச்சு, ஓடிட்டா. ஆ போட்டுக்கிறா. இப்படிதான் நாங்கள் வந்து இருக்கோம். இப்படி இருக்கிறது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இப்படியே இருக்கலாமா, இதையும் மெயின்டைன் பண்ணலாமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிடுங்க. என்னம்மா நான் பிடிச்சிருக்கா நீங்கள்? ஆ
பிடிச்சுங்காட்டி நான் இருப்பேன்.
என்ன பேசுனேன்னு தெரியல. அழகாக இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு I love you. எனக்கு.